வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனுக்கு செக் வச்சிருக்காரு அண்ணாமலை. என்ன பின்னணி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்பேஸ் செக்டார் இருக்கு பாத்தீங்களா, விண்வெளி துறை, இது மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய துறை, யூனியன் லிஸ்ட்டுக்கு கீழே வரும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இதுக்கும் வேலையே கிடையாது. எந்த மாநில அரசாங்கமும் விண்வெளி தொடர்பாக அவங்க ஏதாவது ஒரு கொள்கையை அறிவிக்கிறது, நாங்கள் அது பண்ண போறோம் இது பண்ண போறோம்னு சொல்றத எந்த மாநிலமும் பண்ணாது. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவிலே முதல் முறையாக விண்வெளிக்குன்னு ஒரு கொள்கையை நாங்கள் உருவாக்குறோம், விண்வெளி தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய டார்கெட்டு கடந்த அடுத்த 5 வருஷத்துல 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த விண்வெளி துறையில முதலீடுகளை ஈர்ப்பதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஸ்பேஸ் செக்டார் அப்படிங்கிறது யூனியன் லிஸ்டுக்கு கீழே வரும். இதுல எப்படி தமிழக அரசாங்கத்தை நம்பி யாரு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இதுல முக்கியமா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவானா, எங்க ஊர்ல இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ப்ராப்பரான கட்டிடம் இல்லை அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து வீடியோவா வெளியிட்டு இருக்காரு. மரத்துக்கு அடியில உட்கார்ந்து குழந்தைகள் படிக்கக்கூடிய வீடியோவை வெளியிட்டு இருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா 10,000 ஸ்கூல் கட்டிடங்களை கட்டுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக. எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு புதிய கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க அப்படின்னு டே 1ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் அந்த வெள்ளை அறிக்கை வெளியிடப்படல. அதுக்குள்ள இவங்க விண்வெளி தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை உருவாக்கி இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பாக இதே டிஆர்பி ராஜா தான் பெரி ஏர் அப்படிங்கிற பேர்ல விமான சேவையை தமிழக அரசாங்கம் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. பெரி ஏர் அப்படிங்கிற பேர்ல எங்க விமான சேவையை தொடங்கிட்டீங்களா? ஓசூர்ல விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விதி எண் 110 கீழே ஸ்டாலின் அறிவிச்சாரு. அறிவிச்சு 2 வருஷம் ஆக போகுது. அப்பவே அண்ணாமலை சொன்னாரு, இது சாத்தியம் கிடையாது, பெங்களூர் ஏர்போர்ட் பக்கத்திலேயே தான் இருக்கு, அதனால ஓசூர்ல வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இல்ல நாங்க கொண்டு வந்து காட்டுறோம் அப்படின்னு திமுக சொன்னீங்க. என்ன வந்துருச்சா ஓசூர்ல விமான நிலையம்? இது மாதிரி மக்களை ஏமாற்றுவதற்காக இது மாதிரி அந்த கொள்கை இந்த கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறது தான் திமுகவுடைய வேலை. உள்ள ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னா ஒன்னும் பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு பாஜக அடுத்தடுத்து விமர்சனம் பண்றாங்க. இப்ப அண்ணாமலை என்ன டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு தெரியும் இந்த விண்வெளி தொழில் கொள்கை அப்படிங்கிறத இவங்க வெளியிட்டிருக்காங்களா. சில மாதங்களுக்கு முன்பாக ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனத்தை வந்து தொடங்கினாரு. அதாவது ஸ்பேஸ் டெக் ஸ்டார்ட் அப்பை வந்து தொடங்கினாரு. அதுக்கு பேரு வானம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. வானம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சபரீசன் இது மாதிரி விண்வெளி சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை தொடங்கும் போது எனக்கு தெரியும் இது மாதிரி தமிழக அரசாங்கம் ஏதாவது விண்வெளி சார்ந்த கொள்கைகளை உருவாக்குவாங்க, தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி ப்ராஜெக்டை மருமகன் கம்பெனிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எப்பவோ தெரியும். இது இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு அண்ணாமலை கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதன் மூலமாக இப்ப என்ன நடக்க போகுது தெரியுமா? 20% கேபிட்டல் சப்சிடி, மூலதன மானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சபரீசனுடைய நிறுவனத்துக்கு தமிழக அரசாங்கத்தினால வழங்கப்படும், மானியம் வழங்கப்படும்.
என்னங்க நடக்குது? ஒரு நிறுவனத்தை உருவாக்கி தன்னுடைய மருமகனுடைய நிறுவனம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கமே ஒரு கொள்கையை உருவாக்குறது ரொம்ப அவமானம் அப்படின்னு அண்ணாமலை கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த வானம் ஸ்பேஸ் LLP அப்படிங்கிற அந்த நிறுவனம் இருக்குல்ல, அதனுடைய பார்ட்னராக சபரீசன் 22/7/2024 இருந்து செயல்பட்டுட்டு வராரு. அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்துடைய பார்ட்னராக தன்னுடைய மருமகனுடைய ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு பயன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழக அரசாங்கம் ஒரு தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பேரு விண்வெளி தொழில் கொள்கை கிடையாது, கோபாலபுர குடும்பத்தின் தொழில்துறை கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளத்துல இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.